தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் 12,525 ஊராட்சிகளில் பணியாற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு நாள் விடுப்பு எடுத்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு கரூர் மாவட்ட தலைவர் V.பாலுசாமி தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில இணை செயலாளர் வெங்கடேஸ்வரன் கலந்து கொண்டு கோரிக்கைகளை விளக்கி பேசினார். மாநில மகளிரணி இணை செயலாளர் வளர்மதி, மாநில செயற்குழு உறுப்பினர் நேசமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். கரூர் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் சண்முகம் உள்ளிட்ட கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 157 ஊராட்சி செயலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் கரூர் மாவட்ட தலைவர் பாலுசாமி கூறுகையில்,
எங்களுடைய மாநில மையத்தினோட முடிவை ஏற்று ஊராட்சி செயலர்களை தமிழக அரசினுடைய ஓய்வூதிய திட்டத்தில் சேர்க்க என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி செயலர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுடைய கவன ஈர்ப்பை ஈர்க்கும் பொருட்டு கரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மற்ற துறைகளில் உள்ள காலமுறை ஊதியம் பெறும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களைப் போல ஊராட்சி செயலாளர்களுக்கும் பணி ஓய்வு பெறும் பொழுது ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி முதற்கட்டமாக இன்று தமிழகம் தழுவிய அளவில் நடைபெற்று வரும் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக எதிர்வரும் செப்டம்பர் 27 இரண்டாவது கட்டமாக மாநில அளவிலான பெருந்துறை முறையீட்டு இயக்கம் சென்னை சைதாப்பேட்டை ஊரக வளர்ச்சித்துறை தலைமையகம் முன்பு போராட்டம் நடைபெற உள்ளது.
எங்களுடைய நாங்கள் வந்து எங்களை 25 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வருகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வேலைகளை நாங்கள் செய்கிறோம்.
தமிழக அரசு தமிழகம் முழுவதும் உள்ள ஊராட்சி செயலாளர்களின் பணி சூழலை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களுக்கு வழங்கியுள்ள ஓய்வூதிய திட்ட பலன்களை அனைத்து ஊராட்சி செயலாளர்களுக்கும் வழங்க முன்வர வேண்டுமென கோரிக்கை விடுத்தார்.
இதில் வந்து எங்களுக்கு வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து காலமுறை ஊதியம் மாற்றி கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்டோட ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க சொல்லி நாங்கள் இன்றைக்கி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இந்த கோரிக்கை நிறைவேறலைன்னா அடுத்த இரண்டாவது கட்டமாக செப்டம்பர் 27 வந்து சென்னையில் ஊரக வளர்ச்சி இயக்குநரகத்தில் பனகல் மாளிகை முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துறதா முடிவு எடுத்திருக்கோம்.
அண்ணா உங்கள்
இன்னைக்கு எவ்வளவு ஊராட்சி செயலாளர்கள் கலந்துட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு என்னென்ன பணிகள் பாதிக்கும்?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மொத்தம் 157 பஞ்சாயத்து. இதில் காலி பணியிடம் போக ஒரு 134 பஞ்சாயத்து செக்ரட்டரி கலந்துருக்கோம் இன்னைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடிநீர் அடிப்படை தேவைகளோட மக்களோட அடிப்படை தேவையில குடிநீர் இதெல்லாம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரிகள் இதெல்லாமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அண்ணா உங்கள் பேர் பொறுப்பு சொல்லிடுங்கண்ணா.
நான் வந்து கரூர் மாவட்ட ஊராட்சி செயலர் சங்கத்தோட மாவட்ட தலைவராக இருக்குங்க. பேர் வந்து வி. பாலுசாமி.
ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கும் வரை விட மாட்டோம், இணைக்கும் வரை விட மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். ஒற்றை கோரிக்கையை, ஒற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொள், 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 ஏற்றுக்கொள்.